ஓம் muruga போற்றி. என் பிள்ளையே, இந்த கதையை சிறிது நேரம் கேட்டுவிட்டு செல். இது ஒரு நம்பிக்கையின் அடையாளமான கதை. ஒரு சிறிய கிராமத்தில் ராமநாதன் என்ற ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு சாதாரண விவசாயி. வாழ்க்கை எளிமையானது, ஆனால் மனதில் எப்போதும் ஒரு கனவு, ஒருநாள் முருகன் தரிசனம் நேரில் காண வேண்டும் என்ற ஆசை. தினமும் காலையில் வேலையைத் தொடங்கும் முன் கையில் மலர் எடுத்துக்கொண்டு ஓம் சரவணபவா என்று மனதில் சொல்லி வேலைகளை செய்வான். ஒரு வருடம் அந்த கிராமத்தில் கடுமையான வறட்சி. பயிர்கள் உலர்ந்து போனது. அனைவரும் கவலையில் இருந்தனர். ராமநாதனுக்கும் வாழ்க்கை கடினமாகிவிட்டது. ஆனால் அவன் முருகன் மீது உள்ள நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. நான் உன்னை கைவிட மாட்டேன், நீயும் என்னை கைவிட மாட்டாய் என்று தினமும் பேசிக்கொண்டே இருந்தான். ஒருநாள் கனவில் முருகன் தோன்றி, திருப்பரங்குன்றம் வருவாயா என்று கேட்டார். அதிர்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் ராமநாதன் உடனே பயணத்திற்கு தயாரானான். காலில் காலணி இல்லை, கையில் சிறிய துணிப்பை மட்டுமே இருந்தது. வழியில் வெப்பம் அதிகம், ஆனால் மனதில் ஒரே எண்ணம், என் முருகன் காத்திருக்கிறார். பாதையில் ஒரு பெரிய ஆறு வழிமறித்தது. பாலம் இல்லை. அருகே ஒரு முதியவர் அமர்ந்திருந்தார். ராமநாதன் என்ன செய்வது என்று யோசிக்கும்போது அந்த முதியவர் சொன்னார், மகனே, நம்பிக்கையுடன் காலடி எடுத்து வை என்று கூறினார். அவன் தண்ணீரில் காலடி எடுத்து வைத்ததும் ஆச்சரியமாக ஆறு தண்ணீர் குறைந்து பாதை வெளிப்பட்டது. திரும்பிப் பார்த்தபோது அந்த முதியவர் காணாமல் போய்விட்டார். ராமநாதனின் மனதில் அது முருகனின் அருள்தான். பல நாட்கள் நடந்துவிட்டு அவன் திருப்பரங்குன்றம் வந்தான். மாலை நேரம், சூரியன் மறையும் பொழுது மலையில் இருக்கும் முருகன் சன்னதி பொன்னிறமாக ஜொலித்தது. உள்ளே சென்ற ராமநாதன் கண்ணீர் மல்க, என் வாழ்க்கை முழுவதும் உன்னையே நம்பி வந்தேன் என்று கூறினான். அப்போது சன்னதியில் இருந்த அர்ச்சகர் வந்து, இது உன் தெய்வம், உனக்காகவே காத்திருந்த தரிசனம் என்றார். மணி ஒலியில், மிளகாய் விளக்கு ஒளியில் ராமநாதன் மனம் நிம்மதியடைந்தது. வீடு திரும்பும்போது அவன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டது. பிரச்சனைகள் இருந்தாலும் மனதில் அமைதி, முகத்தில் சிரிப்பு.
முருகன் அருகில் இருப்பார் என்ற நம்பிக்கை அவனுக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, எவ்வளவு சோதனை வந்தாலும், எவ்வளவு பாதைகள் தடையாயிருந்தாலும், நீ ஒருபோதும் நம்பிக்கையை இழக்கவே கூடாது. நான் உன் அருகில் இருந்து உன் வாழ்வில் ஒவ்வொரு துளியும் பிரார்த்தனைக்கு மேல் என் அருள் வீசிக்கொண்டிருப்பேன். நீ எப்போதும் என் வேல் பாதையை நம்பி நடக்க வேண்டும். தோல்வி என்றால் அது உன்னை வளர்க்கும்படி ஒரு பாடம் மட்டுமே. நம்பிக்கை, ஆன்மீகம், உறுதிமொழி இவைதான் உன் உண்மையான வலி எதிர்த்து வாழும் ஆயுதங்கள். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். ஓம் சரவணபவா.